தெற்கு ரயில்வேயில் இயக்கப்படும் மூன்று வந்தே பாரத் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பு செய்ய போவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. திருநெல்வேலி, மதுரை, திருவனந்தபுரம் வழித்தடங்களில் இதே போலவே மன்னார்குடி, செங்கோட்டை, நாகர்கோவில் செல்லக்கூடிய ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையையும் அதிகரிப்பு செய்ய போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. கூடுதலாக ஹைதராபாத்திலிருந்து வரக்கூடிய சிறப்பு ரயில் சேவைகள் நவம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது வாங்க விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. தெற்கு ரயில்வே மண்டலத்தில் இயங்கக்கூடிய மூன்று வந்தே பாரத் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பு செய்ய போவதாக இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. அதிக அளவிலான பயணிகள் பயன்படுத்தக்கூடிய வழித்தடங்களை தேர்வு செய்து கூடுதலாக பெட்டிகளை தற்போது இந்திய ரயில்வே இணைத்து வருகின்றது. குறிப்பாக இந்த வந்தே பாரத் ரயில்களில் ஏற்கனவே நாகர்கோவில் வந்தே பாரத் இருபது பெட்டிகளாகவும், திருநெல்வேலி வந்தே பாரத் பதினாறு பெட்டிகளாகவும், காசர்கோடு வந்தே பாரத் இருபது பெட்டிகளாகவும், திருவனந்தபுரம் வந்தே பாரத் பதினாறு பெட்டிகளாகவும் தெற்கு ரயில்வேயில் மாற்றப்பட்டிருக்கின்றது. தற்போது மேலும் அதிக அளவிலான டிமாண்ட் இருக்கக்கூடிய வழித்தடங்களை தேர்வு செய்து கூடுதல் பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் ரயில் train number two zero six six five two zero six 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 Tirunelveli Chennai Egmore Vande Bharat express. Madurai கோட்டத்தால் இயக்கப்படும் இந்த வந்தே பாரத் ரயிலின் பெட்டிகளின் எண்ணிக்கையை பதினாறிலிருந்து இருபதாக உயர்த்துவதாக இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் எட்டு பெட்டிகளை கொண்டு ஓடிய ரயில் பிறகு பதினாறாக மாற்றப்பட்ட நிலையில் தற்போது இன்னும் அதிகளவான தேவை இருப்பதால் இருபதாக மாற்றப்படுகின்றது. இரண்டாவது ரயில் train number two zero six seven one two zero six seven two Madurai Bangalore cantonment Vande Bharat. இந்த ரயிலோட பெட்டிகளின் எண்ணிக்கை எட்டிலிருந்து பதினாறாக உயர்த்துவதாக இந்திய ரயில்வே அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ரயிலுக்கு மதுரை, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட வழித்தடங்களில் அதிக அளவிலான தேவை இருந்து வருகின்றது. இதனை கருத்தில் கொண்டு தற்போது எட்டிலிருந்து பதினாறாக உயர்த்த போறாங்க. மூன்றாவது ரயில் train number two zero six three one two zero six three two Mangalore central Thiruvananthapuram central Vande Bharat express. Palakkad கோட்டத்தால் இயக்கப்படும் இந்த வந்தே பாரத் ரயிலானது தற்போது பதினாறு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இதனை இருபது பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றுவதாக தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலும் அறிமுகப்படுத்தப்பட்ட போது எட்டு பெட்டிகள் மட்டுமே இருந்தது. பிறகு பதினாறாக மாற்றப்பட்டு தற்போது இருபது பெட்டிகளை கொண்டு இயங்குகின்றது. இவ்வாறு தெற்கு ரயில்வே மண்டலத்தில் இயங்கக்கூடிய மூன்று வந்தே பாரத் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பு செய்ய போவதாக இந்திய ரயில்வே அறிவித்துள்ளது. இதனை நடைமுறைப்படுத்தப்படும் தேதியை மிக விரைவில் வெளியிட இருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய பல்வேறு ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பு செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. குறிப்பாக சில ரயில்கள் தற்காலிகமாகவும் சில ரயில்கள் நிரந்தரமாகவும் இயங்க உள்ளது. முதல் ரயில் train number one seven four zero seven one seven four zero eight Tirupati Mannargudi Pamani express. தற்போது இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் ஓடக்கூடிய பாமணி எக்ஸ்பிரஸ் ரயிலில் கூடுதலாக இரண்டு சேர்கார் பெட்டிகளை இணைக்கப் போவதாக தென் மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி புதிய பெட்டி முறையில் இருபத்தி நான்கு முழு தொடரியாக இது மாற இருக்கின்றது. ஏனென்றால் ஐசி வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை இருபத்தி நான்கு பெட்டிகளுக்கு மேல் இணைக்க முடியாது. அதன்படி புதிய பெட்டி முறையாக இரண்டு ஏசி த்ரீ டயர் ஸ்லீப்பர், மூன்று ஸ்லீப்பர், ஆறு ரிசர்வ்டு சேர் கார், பதினோரு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி நான்கு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்படும் என தென் மத்திய ரயில்வே எஸ்சிஆர் அறிவித்திருக்கின்றது. திருப்பதியிலிருந்து செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்தும் மன்னார்குடியிலிருந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வருகின்றது.
இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் சில எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் கூடுதல் பெட்டிகளை தற்காலிகமாக இணைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இது தற்காலிகம் தான், ஆனால் ஒவ்வொரு மாதமும் நீட்டிக்கப்பட்டே தான் இருக்கும். என்றால் இது குறித்தான முழு தகவலை பற்றி நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் தெரிவிச்சிருப்போம். என்றால் சிலம்பு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டெர்மினேட் பண்ணது தாம்பரத்தோட மெயின் ரீசனே இந்த ட்ரெயினில் அடிஷனலாக கோச் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக தான். ஏன்னா பதினேழு கோச்சஸோட தான் சிலம்பு ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ அடிஷனலாக எட்டு கோச் ஆட் பண்ணி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர், அதாவது ஃபுல் அக்கமடேஷனோட ஓடுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். Train number two zero six eight one two zero six eight two Tambaram Sengottai Silambu super fast மற்றும் two two six five seven two two six five eight Tambaram Nagercoil super fast இந்த இரண்டு ரயில்களுமே வாரத்தில் மூன்று நாட்கள் ஓடக்கூடிய ரயில்களாகும். முன்னதாக செப்டம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டிருந்த கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது தற்போது மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டு நவம்பர் முதல் வாரம் வரை தற்போது இது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கூடுதலாக ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், மூன்று ஸ்லீப்பர், ஒரு அன்ரிசர்வ் சேர்த்து மொத்தமாக இருபத்தி நான்கு பெட்டிகளுடன் இயங்கும் என தெற்கு ரயில்வே தற்போது அறிவிப்பு வெளியிட்டு அதற்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இப்படி நிரந்தரமாக தான் மாற்றப்படும். அதற்கு பார்த்தீங்கன்னா ரயில்வே போர்டு டெல்லியிலிருந்து அப்ரூவல் வந்தாதான் அது நிரந்தரம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அது வரைக்கும் குறிப்பிட்ட மாதங்களில் நீட்டிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்க. ரெண்டு மாசம் மூணு மாசம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவ் சீசன் பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் train number one two six nine five one two six nine six Chennai Central Thiruvananthapuram மற்றும் two two six three nine two two six four zero Chennai Central Alappuzha Alleppey super fast express இந்த இரண்டு ரயில்களுக்கும் நவம்பர் முதல் வாரம் வரை ஒரு ஏசி டூ டயர் வகையிலான பெட்டிகளை கூடுதலாக இணைப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த விழா காலத்தை முன்னிட்டு கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலிலும் ஒரு ஸ்லீப்பர் பெட்டி கூடுதலாக இணைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. Train number one six six one eight one six six one seven Coimbatore Rameswaram weekly express இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டியானது செப்டம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் கோயம்புத்தூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலில் இணைக்கப்படுகின்றது. மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து செப்டம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமைகளில் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில்களில் இணைப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது அடுத்த மூன்று மாதத்திற்கு. Train number zero seven one nine one zero seven one nine two Kacheguda Madurai weekly special முன்னதாக செப்டம்பர் வரை மட்டுமே இயங்கும் என அறிவிக்கப்பட்ட ரயில்கள் தற்போது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை திங்கட்கிழமை தோறும் காச்சிகுடாவில் புறப்பட்டு மதுரை நோக்கி வரும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் மதுரையிலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை புதன்கிழமை தோறும் மதுரையில் புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி இந்த சிறப்பு ரயில் செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே train number zero seven one nine three zero seven one nine four Hyderabad Kollam Hyderabad special இந்த சிறப்பு ரயிலும் ஹைதராபாத்திலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த ரயில் புதன்கிழமை தோறும் புறப்பட்டு கொல்லத்திற்கு வரும். அதே போல மீண்டும் கொல்லத்திலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனிக்கிழமை தோறும் கொல்லத்தில் புறப்பட்டு ஹைதராபாத் நோக்கி இந்த சிறப்பு ரயில் செல்லும். மூன்று மாதங்களுக்கு இயங்கும் என தெரிவிச்சிருக்காங்க. மற்றும் இதே ரயிலோட பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய zero seven two three zero zero seven two two nine Hyderabad Kanyakumari weekly special இந்த சிறப்பு ரயிலும் நவம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை தோறும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த ரயில் ஹைதராபாத்தில் புறப்பட்டு கன்னியாகுமரி நோக்கி வரும். மீண்டும் கன்னியாகுமரியிலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை கன்னியாகுமரியில் புறப்பட்டு ஹைதராபாத் நோக்கி செல்லும். இது மட்டுமல்லாமல் train number zero seven two one nine zero seven two two zero Narasapur Tiruvannamalai special இந்த சிறப்பு ரயில குறிப்பிட்ட ஆறு வாரங்களுக்கு மட்டும் நீட்டிச்சிருக்கிறாங்க. அதன்படி நரசாப்பூரிலிருந்து அக்டோபர் ஒன்று எட்டு இருபத்தி இரண்டு நவம்பர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ஆறு ஆகிய ஆறு புதன்கிழமைகளில் நரசாப்பூரில் புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அக்டோபர் இரண்டு, ஒன்பது, இருபத்தி மூன்று, நவம்பர் ஆறு, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய ஆறு வியாழக்கிழமைகளில் திருவண்ணாமலையில் புறப்பட்டு நரசாப்பூருக்கு சிறப்பு ரயில் செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்கள் அனைத்துமே தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயில்களை தற்போது மூன்று மாதங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. காச்சிகுடா நாகர்கோவில் மற்றும் செகந்திராபாத் ராமேஸ்வரம் ரயில்கள் பற்றிய அறிவிப்பு இப்போது வரவில்லை. அது எப்போது மீண்டும் இயக்கப்படும் என்கிற அறிவிப்பை மிக விரைவில் வெளியிடுவாங்க. அங்காங்கே பார்த்தீங்கன்னா தண்டவாள பராமரிப்பு பணிகள் ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதியில் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. தெற்கு ரயில்வேலும் சரி, தென் மத்திய ரயில்வேலும் சரி, அவை எல்லாமே முடிவு பெற்றால் தான் அந்த ரயில்கள் அனைத்துமே மீண்டும் இயக்கப்படும். அதுவரை தொடர்பான தகவல்கள் எதுவும் வெளியிடப்பட மாட்டாது. அந்த ரயில்களும் ஓடாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.